பார்த்துருக்கீங்களா mgr?
MGR தோட்டத்துக்கு போய்க்கிறேன்.
வாடகைலாம் இல்லாதனால கொஞ்சம் நாங்கள் எங்களுக்கு பெனிஃபிட் தான். ஆனால் வாடகைலாம் இருந்தால் எங்களால் கொடுக்க முடியாது. ஆனால் mgr எங்களுக்கு நல்லது பண்ணியிருக்காரு. அது பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
MGR market வந்து திறந்து மக்கள் வந்து நல்லா போயிச்சுருந்தாங்க.
MGRால் நாங்கள் பிழைக்கிறோம். இப்போதைக்கு வியாபாரம் சரி கிடையாது, மீனும் வர்றது கிடையாது. இப்போதைக்கு அவரும் போகிறது கிடையாது அங்கே.
இந்த மாதிரி வியாபாரம் கிடையாது. ஏதோ செலவு கிடைக்குதா அதை எடுத்துன்னு போகிறோம்.
MGRக்கு இங்க இருந்து தான் மீன்லாம் போகும் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஆமாம், அது எப்போனா 1972 77லேருந்து அவருக்கு மீன் போகும், அவங்க வீட்டுக்கு போவோம். 1966 MGRக்கு இந்த கடை கொடுத்துருக்காங்க. இந்த கடை இருக்குது. mgr வேளச்சேரியில் ஒரு கடை, KK நகரில் ஒரு கடை, 3 இடமும் அவர் கொடுத்தது தான் MGRக்கு. அண்ணாதுரை கொடுத்தது ஆட்சிக்கு வரும்போது, இங்கே ஆலந்தூரில் ஆட்சிக்கு வரும்போது கொடுத்தது.
என்ன மாதிரி மீன்லாம் இங்க இருந்து போகும்?
MGRக்கா தோட்டத்துக்கு போகிறது வந்து வஞ்சிரம் போவோம், மத்தி போவோம், அயில போவோம். அவர் பிடிச்சது அதான்.
பொதுவா எத்தனை கிலோ போகும் வாரத்துல? ஒரு நாளைக்கு பொதுவா எத்தனை கிலோ?
முதல்ல mgr இருக்கும்போது நிறைய வாங்குவாங்கங்க. இப்போ வந்து அம்மா அவர் இறந்த பிற்பாடு அம்மாவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் கொடுத்து அனுப்புவேன். ஆறுமுகன்றவர் இருப்பார், அது உள்ள வேலை சமையல்கார். அவர்கிட்ட வந்து நந்தம்பாக்கத்தில் கடை போட்டிருந்தேன், அங்கேருந்து கொடுத்துட்டு இருந்தேன்.
கொரோனாலேருந்து வியாபாரம் கம்மியாயிடுச்சு. ஆனால் இது கடை 24 கடை இருந்தது, இப்போ இருக்கிறதே 7 கடை தான். வியாபாரம் கம்மி. MGRால் எல்லாம் போயிடுச்சு, நாங்கள்லாம் போயிடுச்சோம். நாங்கள் வந்து இது போயிடுச்சு, என் பிள்ளைங்க படிக்க வச்சு நல்லா ஆளாக்கி விட்டாரு மார்க்கெட்டில் தான். அவரால் எந்த குறையும் இல்லை. அவர் வந்து நல்ல ஒரு சலுகை கொடுத்தாரு. நான் இப்போ சூழ்நிலை, இப்போ வருமானம் இல்லாமல் போய் தான் கடையால் வியாபாரம் கம்மியாயிடுச்சு. மார்க்கெட்டில் கடைங்க ஜனம் இல்லை. இப்போ இருக்கிறதே ஒரு 7 கடை தான் இருக்குது. இது வருமானம் தான் அங்கே போகுது. விரால் மீன் கேட்பார், மத்தி மீன் கேட்பார், அது கொடுத்து அனுப்பிச்சிக்கிறோம். ஆயில மீன்
விரால் மீன் தான் கொண்டு கொடுப்பாராம் புதுசு புதுசாக வஞ்சிரம்.
அவர் இங்கேருந்து போகுது கருவாடு, மத்தி மீன், காளாங்கத்தை மீன் அதெல்லாம் போவோம்.
இப்போ தோட்டத்தில் எங்கே வாங்குறாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் தோட்டத்துலேருந்து இங்கே வந்து வசூல் பண்ணின்னு போகிறாங்க. வாரம் வாரம் வசூல் பண்ணின்னு போவாங்க. கடைக்காசு வாடகை ஒரு கடைக்கு 100 ரூபாய்.
எவ்வளவு?
10 கடை தான் இப்போ வியாபாரமே, நிறைய கிடையாது. இப்போ எல்லாமே சுருக்கிட்டாங்க. அவர் இருக்கும்போது எல்லாம் சுத்தமாக இருந்தது. இப்போ அவர் இல்லாதனால எதையுமே பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை.